காய்ஸ், நம்ம தாத்தா இப்போ வாக்கிங் நடக்க போகிறாங்க. வந்து இப்போ கொஞ்சம் பிஸ்காயிட்டாங்க. தாத்தா பற்றி நிறையா பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. தாத்தா இப்போ கொஞ்சம் பெட்டர் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். தெம்பாக வாக் பண்ணுறாங்க பாருங்கள். இனிமேல் நட இப்படி தான் தாத்தாக்கு. ஏன்னா வந்து வயசாக வயசாக நட வந்து பொறுமையாக மாறிடும். இன்னும் வயசான உடனே ரொம்ப ரொம்ப நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். ஒரு ரெண்டு ஆள் கூட்டிகிட்டு போனோம் அந்த அளவுக்கு இதுவாக இருக்கும் போல். ஆனால் தாத்தா இப்போ கொஞ்சம் பிரிஸ்காக தான் இருக்காங்க. தாத்தாவுக்கு ஆனால் லைட்டாக மூச்சு வாங்குதுன்னு நினைக்கிறேன். அப்பப்போ திடீர்னு திடீர்னு நடக்கும் போது இப்படி லைட்டாக நின்றுடுறாங்க. அப்படின்னா தாத்தாவுக்கு வந்து மூச்சு வாங்குதுன்னு அர்த்தம். சொல்ல மாட்றாங்க, மூச்சு வாங்கலைன்னு சொல்கிறாங்க.
விழுந்துடுறத பின்னாடி போய்.
ஆனால் ஸ்மைல்லாம் பண்ணுறாங்க பாருங்க தாத்தா. இப்போ தான் தெம்பாக இருக்காங்க. வந்து ஹார்ட் பீட்டுன்னு ஏதோ ஒரு பார்சல் வரும், வாரத்தில் எப்பயாவது ஒரு தடவை வரும். அது நம்ம தாத்தா குடிப்பாங்க. அப்புறம் எங்கள் மாமா, எங்கள் அம்மா, எங்கள் அத்தை எல்லாருமே குடிப்பாங்க. அவங்க என்ன எங்கே நீ மட்டும் வீடியோ எடுக்கிறேன்னு கேட்பீங்க. அவங்க எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. நாங்கள் நாங்கள் எங்கள் அண்ணனும் நானும் தான் வீட்டில் இருக்கோம். தாத்தா இப்படி தலையை குனிந்துக்கிட்டே நடக்கிறாங்க. அப்படின்னா தாத்தாவுக்கு மூச்சு வாங்குதுன்னு அர்த்தம். இப்போ லைட்டாக தலையை தூக்கிக்கிட்டாங்க. நம்ம வீடியோக்காக தலையை தூக்கிட்டாங்க. தாத்தா திடீர்னு சேர் போட்டு உட்கார போகிறாங்கன்னு நினச்சா சேர் ஓரமாக தள்ளி வைக்கிறாங்க எனக்காக. Thank you தாத்தா. எனக்கு வேற கையெல்லாம் நடக்குது கைஸ். ஏன்னா இது ஃப்ளிப்கார்ட் ஃப்ளிப்கார்ட் அது இந்த மாதிரி ஃபோனே மூடலாம். இந்த மாதிரி ஒரு அட்டை இருக்கும், அதை ஃபோனை வச்சே மூடலாம். ஆனால் வந்து எனக்கு ஸ்லிப் இல்லாமல் பிடிச்சிருக்கேன். ஸ்லிப் இருக்கனால அதை மடக்கி பிடிச்சி கேமராவை வச்சுருக்கேன். லைட்டாக சட் தாத்தாக்கு சட்டையில் லைட்டாக ஈரமாக இருக்குது. அது கண்டிப்பாக வேர்வையாக இருக்கும். என்னாச்சு தாத்தா, மூச்சு வாங்குதா?
ஒன்றும் இல்லை.
நானும் பயந்துட்டேன் காய்ஸ். அப்படியே இங்கேருந்து நடந்து வந்தாங்களா, இப்படி கையை வச்சுட்டாங்க. எனக்கும் வந்து மூச்சு வாங்குதுன்னு நினச்சேன். ஒன்றும் இல்லைன்றாங்க. இவங்களுக்கு கண்டிப்பாக மூச்சு வாங்குதுன்னா நான் வந்து நோட்டீஸ் பண்ணுறேன். ஆனால் தாத்தா திடீர்னு இப்படி நின்ட்டாங்க. எனக்கும் வந்து ஒன்றும் புரியலை.
தாத்தா கேட்லேருந்து அந்த கார் ஷெட் வரைக்கும் நடக்கிறாங்க. அப்புறம் அவங்க இன்னும் கொஞ்சம் பிரிஸ்காகட்டும், அப்புறமா வந்து ரோட்டில் நடக்க வைக்கலான்னு வீட்டில் எல்லோரும் சொல்லிகிட்ருக்காங்க. தாத்தா இன்னும் கொஞ்சம் தெம்பாகட்டும், அப்போ நம்ம வந்து ரோட்டில் வீ இந்த மாதிரி ரோட்டில் நடப்பாங்க தாத்தா. எங்கள் வீட்டு கேட்லேருந்து அந்த எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு கிருஷாந்த் வீட்டு வரைக்கும் போகணும், அடுத்து போவாங்க. இப்போ கொஞ்சம் பிரிஸ்க் ஆகிட்டாங்க, அதனால் வாக்கிங் போயிட்டுருக்காங்க. நான் வந்து சும்மா வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா வந்து தாத்தா நடக்கிறதே வந்து ஆச்சரியமாக இருக்குது எனக்கு இப்போதே. இதுக்கு முன்னாடி இப்படி வேறு நடப்பாங்க, சப்போர்ட்டுக்கு யாராவது பிடிச்சிட்டு போவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பிரிஸ்க் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் யாருமே பிடிக்காம நானே தனியாக வந்து வாக்கிங் போகிறாங்க. தாத்தாக்கு சில வாட்டி ஃபீவர் வந்திருக்கு, ஆனாலும் இந்த மாதிரி நடக்க முடியாதுன்னா. ஆனால் வந்து பிரிஸ்கான உடனே அவங்க தாத்தா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க, ஸ்மைல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. நானும் பார்க்குறேன், அதிகமாக ஸ்மைல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க தாத்தா. தாத்தாவால் திரும்ப கூட முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு அவரை வந்து வந்து நிற்கவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு தாத்தாக்கு இளைக்குது, திரும்பவே முடியல, அந்த அளவுக்கு இளைக்குது தாத்தாக்கு. எங்கே போயிட்டாங்க? அதுக்குள்ளே நான் ரொட்டேட் பண்ணிட்டேன். தாத்தா கேமராக்காக ஸ்மைல் பண்ணுறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி தலையை குனிஞ்சிக்கிட்டே போனாங்க, திடீர்னு அந்த ஃபேனில் சப்போர்ட் கொடுத்து நிற்கிட்டாங்க. ஏன்னா தாத்தாவுக்கு வந்து போதும்னு நினைக்கிறேன். டெய்லியும் வந்து ஒரு டூ டூ ஹவர்ஸ் வந்து பண்ணலான் இருக்கேன் தாத்தா கூட இருந்துக்கிட்டு. தாத்தா டெய்லியும் நம்ம ஃபைவ் மினிட்ஸ் பண்ணலாமா டெய்லி இந்த மாதிரி வாக்கிங்க?
ம். ஆ சரி.
இதுதான் எங்கள் வீடு. இது எங்கள் வீடு ரொம்ப பெருசுலாம் இல்லை கைஸ், பெருசு தான். ஆனால் வந்து என்ன சொல்கிறது, வீட்டை டேப் அடித்து அழுத்தா இந்த கார் ஷெட் வரைக்கும் வரும் கேட்லேருந்து. ஆனால் தா ஆனால் தாத்தாக்கு இதுவே போதும். ஏன்னா வந்து வந்து இன்னும் பிரிஸ்கான உடனே தான் தாத்தா வந்து ரோட்டில் நடக்கலான்னு சொல்லி ஒரு பிளானு. தாத்தா வந்து இன்றைக்கி பிரிஸ்காக தான் இருக்காங்க. ஆனால் வந்து இது பத்தாது, தாத்தா இன்னும் பிரிஸ்காக்கிட்டு அடுத்த நாள் வந்து ரோட்டில் தான் வந்து தாத்தா பிரிஸ்கான உடனே வீடியோ. இப்போது ஃபோர் ஹவர் ஆச்சு தாத்தா, ஃபோர் மினிட்ஸ் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு நிமிஷம். உங்களுக்கு டெய்லியும் இது போதும் தாத்தா.
ம்.
நீங்கள் வந்து செவன் ஹவர்ஸ் பண்ண வேணான்னு இல்லை, நீங்கள் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் பண்ணிங்கன்னா கூட ஓகேண்ணா.
ஆ. அப்படியா?
ம் தாத்தா வந்து நம்ம வந்து கேமராவை ஆஃப் பண்ணிட்டு தான் பேசணும்னு நினச்சேங்க. அப்புறம் கேமரா கிட்ட வந்து பார்த்தாங்க, ஏதோ கேமரா தான் ஆன் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. தாத்தா போதும் தாத்தா, இதுக்கு மேலே நடக்காதீங்க, உங்களுக்கு தான் மூச்சு வாங்கும்.
ம் சரி.
நம்ம தாத்தா பிரிஸ்க் ஆகிட்டாரு. ஆனால் இந்த தாத்தாக்கு இன்னும் வந்து இளைக்க தான் செய்யுது. ஆனால் அப்புறமா வந்து நிறையா பிரிஸ்க் ஆகிட்டு.